இவன் பேசுறா நம்ம பெண்கள் உரிமை இல்லையா? பெண்களுக்கு நாம உரிமை கூட எங்க உரிமை இல்ல? காபத்துல்லாக்குள்ள பெண்கள் போக கூடாதுன்னு சொல்ல முடியுமா? பாரு, பள்ளிகளில சிறந்த இடம் தானே, உயர்வான இடம் தானே காபத்துல்லா. பாரு, ஆண்களும் பெண்களும் தவாப் செய்வாங்களே, தொழுகிறாங்களே, கடமைகளை நிறைவேற்றுறாங்களே. யாரா பெண் உரிமையை மறுத்தா? எங்க பெண் உரிமை இல்லை? அது மட்டுமா? ஆனா ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ISLAM பெண்களுக்கு சொத்துரிமை வழங்கியது. இந்த ராஜா சொல்ற பெண்கள் அப்படியே அடிமைப்படுத்தி வச்சிருக்காங்களாம், பெண்களுக்கு எந்த உரிமையுமே இல்லையா? யார் சொல்றா? நான் கேட்கிறேன், பெண்களுக்கு உரிமை இல்லை என்று சொன்னால் எங்களோடு நீ வந்து பேசு. எதுல உரிமை மறுக்கப்பட்டிருக்கு, எதுல உரிமை கொடுக்கப்பட்டிருக்கு, அதை பேசுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கு? நான் கேட்கிறேன். இல்லையா? சொத்துரிமையில பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்ற சட்டத்தை ஆயிரத்தி இருநூறு ஆண்டுகளுக்கு முன்பாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் ISLAM பெண்கள் உரிமையை போற்றுகிறது. பெண்களுடைய உரிமைகளை தடுப்பவர்கள் யார்? பெண்களுக்கு எதிராக நடப்பவர்கள் யார்? பெண்களை இன்றும் அடிமைகளாக வைத்திருக்க வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் யார்? இது போன்ற பேசிட்டாக்களே இவருடைய வரலாற்றை எல்லாம் மக்கள் மறந்து விடுவார்கள் என்று எண்ணுகின்றார்கள். நடக்காது. வரலாறுகள் அனைத்தும் பதியப்பட்டிருக்கிறது. நீங்கள் அவ்வளவு லேச செஞ்ச முடியாது. நான் கேட்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அம்பேத்கர் சட்டம் ஏற்றிருந்தார். சுதந்திரம் அடைஞ்ச பிறகு பெண்களுக்கு, இந்து பெண்களுக்கு சொத்துலை உரிமை உண்டு, சொத்துல உரிமை கொடுக்கணும் என்று அம்பேத்கர் இயற்றிய சட்டத்துக்கு எதிராக அன்றைய ஆர் எஸ் எஸ் சங்கரமடமும் போராடியதா இல்லையா? நீ எப்படா பெண்ணுக்கு சொத்து உரிமை கொடுக்கலாம்? எங்களோட மனுவுல இல்லையே, எங்களுடைய சாஸ்திரங்கள்ல இல்லையே, எங்களுடைய சம்பிரதாயங்கள்ல இல்லையே. நாங்க இவ்வளவு நாளும் பெண்களுக்கு சொத்துரிமை இல்லாம தானே ஆக்கி இருந்தோம். நீ எப்படி இந்திய அரசியல் சட்டத்துல பெண்களுக்கு சொத்துரிமை உண்டு என்று சொல்லுவே என்று பெண்களுக்கு எதிராக போராடியது யாரு? இஸ்லாமிய அமைப்புகளை, திருமாவளவன் வகைராக்களை, இல்ல திமுக காரனா, இல்ல திராவிட கட்சிக்காரனா? இல்லையே, நீ தானே போராடின. இன்னைக்கு பெண்களை இழிவாக பேசிவிட்டார், பெண்களை தவறாக பேசிவிட்டார் என்று சல்சாபு காட்டிய மக்கள்கிட்ட தவறானதை போதிக்கிறிய, அவர் மீது ஒரு வெறுப்பு பிரச்சாரத்தை முன்னெடுக்கின்றிய. பெண்களுக்கு எதிராக பேசியது யார்? பெண்களுக்கு சொத்துரிமை கொடுக்க கூடாது என்று போராடிய ஒரு ஆர் எஸ் எஸ் காரர்கள் அல்லவா? சங்கர மடங்கள் அல்லவா? இந்த மடங்களில் நீங்கள் இருந்து கொண்டு நீங்கள் இஸ்லாமியர்களை பார்த்து சொல்லுகின்றீர்களா, இஸ்லாமியர்கள் பெண்களை அடிமையாக்கி இருக்கிறது என்று? பதில் சொல்லு. நான் கேட்பேன்ல, இது நான் கேட்கணுங்க அவசியம் இல்லை. ஆனா என்ன கேட்க நீ வச்ச, உன்னுடைய வாய் வச்சது, நீ சொல்லப்ப நான் கேட்கிறேன். எங்களுடைய மதத்தை, எங்களுடைய நபிகளை, எங்களுடைய திருமறை குரானை, நாங்கள் புனிதம் என்று கருதக்கூடிய வேதங்களை நீங்கள் தவறாக பேசிய விளைவாக என்னெல்லாம் அங்க அழுக்கு இருக்கு நான் எடுத்து போடுவேன்.